ஒன்று அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ முதல் முக்கிய புள்ளியில் தடுப்பு, தொடக்க விலை முக்கியமானது. டோ இன் தொடக்க விலை நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று முப்பத்தொன்று ஆகவும் எம்எல்பி நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று நான்கு ஆகவும் உள்ளது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் காணிக்கை நிலையில் இருப்பதால் விலை உயரும் சார்பு காணப்படுகிறது. எதிர்பார்த்தபடி குறியீடு இன்று காலை நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று எழுபத்தொன்பது உள்ள முதல் முக்கிய புள்ளியே பைவோட் ஒன்று சோதித்தது. நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று எண்பத்தைந்து உயர்வை தொட்டு பின்வாங்கியது. இது தற்போது பைவோட் ஒன்று மேல்நோக்கிய இயக்கத்தை தடுப்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். பின்னர் சந்தை இந்த தடையை மீறினால் அடுத்த இலக்கு நேற்றைய உயர் புள்ளியான நாற்பத்தாறாயிரத்து நானூற்று இருபத்தாறு ஆகும். இன்று ஒரு டிஜேடிடி டோஜி திசை நாள் அமைப்பு என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியது முக்கியம். இது ஐ முக்கியமான முடிவெடுப்பாளராக ஆக்குகிறது. கீழ்நோக்கிய பக்கத்தில் நாற்பத்தாறாயிரத்து இருநூற்று நாற்பத்தொன்பது உள்ள கேசிஎல் ஒரு வலுவான அடிப்படை ஆதாரமாக செயல்படுகிறது. இந்த மட்டத்திற்கு கீழே ஏற்படும் முறிவு நாற்பத்தாறாயிரத்து நூற்று ஐம்பத்தெட்டு உள்ள ஐயும், அதைத் தொடர்ந்து நாற்பத்தாறாயிரத்து நாற்பத்தெட்டு உள்ள பைவோட் இரண்டு மைனஸ் ஐயும் வெளிப்படுத்தக்கூடும். குறிப்பிடத்தக்க வகையில் நாற்பத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு உள்ள கேடிஆர் இரண்டு மற்றும் நாற்பத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு உள்ள கேசிபி ஆகியவற்றைக் கொண்ட ஒரு அடுக்கிய ஆதார மண்டலமும் உள்ளது. இது வலுவான தற்காப்பு வாங்குதலுக்கு வழிவகுக்கும். முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்துக்காக மட்டுமே வழங்கப்படுகிறது. இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.